Amalorpaviye Arul Nirai Thaye வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. Amalorpaviye Arul Nirai Thaye வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. Amalorpaviye Arul Nirai Thaye வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைத்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. Amalorpaviye Arul Nirai Thaye வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. Amalorpaviye Arul Nirai Thaye வாழ்க வாழ்க. மாசறு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க.